ஹாய் காய்ஸ், இன்றைக்கி ஒரு சில்க் காட்டன் கிளாத்தில் ஆரி டிசைன் பண்ணுறதுக்காக எப்படி நெக்கு மார்க் பண்ணுறது அப்படின்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு நியூஸ் பேப்பரில் பின் துண்டுக்கான அளவுகள் எல்லாத்தையும் நாம் எடுத்து பின் துண்டை முழுசாக வரைஞ்சி எடுத்துடணும். ஆரி ப்ளவுஸ் வரைகிறதுக்கு எப்போவுமே ஃபஸ்ட்டு நியூஸ் பேப்பரில் நாம் அளந்துக்கணும். நியூஸ் பேப்பரை ரெண்டாக மடித்து போட்டுக்கிட்டு ப்ளவுஸோடைய உயரம் இருக்கு இல்லையா, பின் உயரம் அது எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்க் பண்ணிக்கணும். கீழே ஒரு இன்ச் அளவுக்கு விட்டுடுங்க. விட்டுட்டு ஒரு நேர்கோடு போட்டுக்கணும். அந்த கோட்டுக்கிட்டே இருந்து தான் நம்ம உயரத்தை எடுத்துக்கணும். ப்ளவுஸை நாலாக மடித்து போட்டு தான் மற்ற அளவுகளெல்லாம் எடுக்கணும். ஓகே, இப்போ நம்ம ஒரு ப்ளவுஸ்க்கான பின் அளவுகள், பின் துண்டு அளவுகள் எல்லாத்தையும் ஒரு பேப்பரில் எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ ஆரி டிசைன் வரைகிறதுக்காக ஸ்பெஷலாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம என்ன மாதிரி நெக்கு வரைஞ்சிருந்தாலும் சரி, அதை ஒட்டி ஒரு அரை இன்ச் தூரத்தில் திரும்பவும் சின்னதாக ஒரு வளைச்சி மார்க் பண்ணிவிடுங்க. என்ன டிசைன் வச்சுருந்தாலும் சரி, அந்த மாதிரி மார்க் பண்ணினதுக்கு அப்புறமா அதையும் நாம் வெட்டி எடுத்துடணும். டிசைன் பண்ணணும் அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த மாதிரி பேப்பரில் வரைஞ்சி எடுத்துக்கணும். இப்போ இதுதான் நம்ம பின்கழுத்து வரைய போகிற சில்க் காட்டன் கிளாத்து. ரெட்டையாக மடித்து போட்டிருக்குது. இதுதான் வந்து கீழ்ப்பக்கம். இந்த பக்கத்தில் இந்த மடிப்பை ஒட்டி கண்டிப்பாக ஒரு சின்னதாக கட்டிங் மார்க் போட்டுருங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, துணியை வந்து நம்ம நல்லா ஒத்தையாக விரித்து போட்டுறணும். விரித்து போட்டதுக்கு அப்புறமா அதில் ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு துணி விட்டுட்டு நம்ம ஒரு கோடு ஒன்று ஃப்ளாட்டாக போட்டுறணும். இந்த கட்டிங் மார்க் இருக்கு இல்லையா, அந்த இடத்துலேருந்து இந்த மாதிரி ஒரு கோடு ஒன்று சின்னதாக போட்டு வச்சுருங்க. இந்த பேப்பர் கட்டிங்கை எடுத்துக்கணும். இதில் அந்த நெக்கோடைய அந்த கார்னர் கீழ்ப்பக்கம் ரெண்டு பக்கத்துலேயும் ஒரு கட்டிங் மார்க் போட்டுறணும். துணியை ஒத்தையாக விரித்து போட்டிருக்கிறோம் இல்லையா, அதில் இந்த ஒரு மார்க் பண்ணோம் பாருங்கள், அங்கே கீழே இருந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு மட்டும் விட்டுட்டு நாம் வந்து இந்த பேப்பர் கட்டிங்கை வச்சுட்டு நல்லா எந்த பக்கமும் சுருக்கம் இல்லாமல் நல்லா நீவி இழுத்து விட்டுட்டு இதை அப்படியே வச்சு ஒரு நல்ல மார்க்கர் பென்சிலால் மார்க் பண்ணிவிடுங்க. நல்லா இந்த பேப்பர் கட்டிங்கை ஒட்டி கொஞ்சம் கூட இடம்லாம் விட்டுறாமல் சரியாக நம்ம எல்லா இடத்துலையும் மார்க் பண்ணிடணும்.
இப்போது ஷோல்டரோட இந்த முனை இருக்குது பாருங்கள், அங்கேருந்து சரியாக ஒரு அரை இன்ச் அளவுக்கு ரெண்டு பக்கமும் விட்டுட்டு ஒரு மார்க்கிங். இப்போ இந்த நெக் ரவுண்டு இருக்குது பாருங்கள், அதில் தான் நாம் ஜரி த்ரெட்டை போடணும். அதே மாதிரி இப்போ இங்கே நம்ம ஆம்ஹோல் வரைஞ்சிருக்கணும் இல்லையா, அதிலேருந்து ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு நம்ம ஒரு ரொம்ப மெல்லிசாக ஒரு மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா அதுக்கு உட்பட்டு தான் நாம் டிசைன் போடணும். அப்போ தான் நம்ம தைக்கிறப்போ அந்த மணியெல்லாம் இருந்துச்சுன்னா அதில் அடிபடாமல் இருக்கும். மேலே ஆம்ஹோல் கட்டிங்கில் ஆரம்பித்து கீழ்ப்பக்கம் நல்லா ஒரு 2 இன்ச்சுக்கு உள்ளே வந்துடலாம். அந்த மாதிரி கிராஸாக ஒரு கோடு ஒன்று போட்டுடணும். அந்த கோட்டுக்கு உட்பட்டு தான் நம்ம சின்ன சின்னதாக என்ன டிசைன் வைக்கணுன்னாலும் வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம டாட்ஸ்க்காக வரைஞ்சிக்கணும். இந்த சென்டர்லேருந்து இந்த ஒரு 4 இன்ச்சு வெளியில் வரைஞ்சிருங்க. திரும்ப அங்கேருந்து நம்ம டாட்ஸ்க்கான அளவுகளையும் வரைஞ்சிக்கணும். உயரம் ஒரு 4 இன்ச் வச்சுக்கலாம். அகலம் வந்து ரெண்டு பக்கமும் அரை அரை இன்ச் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வரைஞ்சிருங்க. பீட்ஸ் ஒர்க் எதுவும் பண்ணுறதா இருந்தால் இந்த கோட்டிலிருந்தும் கூட கொஞ்சம் இடம் விட்டுட்டு பண்ணுங்க. அப்போ தான் வந்து நம்ம தைக்கிறப்ப நமக்கு எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் இருக்கும். ஆரி ப்ளவுஸ்க்கான பின் துண்டை நம்ம அழகாக ரெடி பண்ணிட்டோம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.